chennai அருகே இருபத்து ஐந்தாவது நாளாக தொடர் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வந்த மாணவர்களை காவல்துறையினர் பலவந்தமாக இழுத்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் chennai guindy யில் உள்ள எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இருபத்தி ஐந்தாவது நாளாக அவர்களது போராட்டம் நீடிக்கும் நிலையில் இன்று அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் மாணவ மாணவிகளை தகாத வார்த்தைகளால் பேசி வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றதாக புகார் எழுந்துள்ளது. அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பும் காணப்பட்டது.
சார், நாங்கள் இருபத்தஞ்சு நாளாக எங்கள் mgr university உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எது எங்கள் விசி எதுவுமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. ஆறு ஆறு டைம் எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மண்டபத்தில் வச்சிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் மறுபடியும் mgr university வந்தால் கேட்டு திறக்க மாட்டேன்னு சொல்றாங்க. நாங்கள் எங்கே சார் போவோம்? எங்கள் காலேஜில் மேனேஜ்மெண்ட்டும் இல்லை. mgr university எங்கள் கீழே தான் எங்கள் காலேஜ் இருக்கு. mgr university எங்களுக்கு யூனிவர்சிட்டி எங்களுக்கு பதில் சொல்லணும். ஆனால் இவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
பசங்களை அடிச்சிருக்காங்க சார், பொண்ணு மேல கை வச்சு அரைஞ்சிருக்காங்க சார். இதுக்கெல்லாம் என்ன பதில்? பசங்க வன்முறையா நடந்திருக்காங்க. நாங்க அறவழியில தான் போராடிட்டு இருக்கோம்.
கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க சார். மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பார்த்து இப்படிலாம் பேசுறாங்க. எங்களால் என்னதான் சார் பண்ண முடியும்?
பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வலுக்கட்டாயமா இழுத்து போட்டு வந்தாங்க சார் ரோட்ல இருந்து. அவங்க மேலயும் கை வைக்கிறாங்க சார்.
பசங்களெல்லாம் அப்படியே தூக்கிட்டு போறாங்க சார். இந்த பொண்ணு பாருங்க சார், இவளுக்கு ஆல்ரெடி செஸ்ட் பெயின் இருக்குது. இவ இப்படி அழகு, இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன சார் பண்ணுவாங்க? எங்க லைஃப் தான் போச்சுன்னா எங்க உயிர் போயிடணுமா எல்லாருக்கும்?
ஆம்பளைங்களை உரசிட்டு ஆம்பளைங்களை உரசிட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்றா ஒருத்தி. police அவ பேர் முத கொண்டு தெரியும். அவ பேர் என்னடி?
சார், எங்க கிட்ட அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க sir. We are medical students. கொஞ்சம் கூட லீகலா நடந்துக்க மாட்றாங்க.
எங்க லைஃப் போச்சுன்றாங்க.
இப்பெல்லாம் அரைஞ்சிட்டாங்க சார்.
எங்க தான் சார் போய் பேச முடியும்?
குறவா பொண்ணுங்களை பேசுறாங்க. எங்க வீட்டுல இருக்கவங்க கூட எங்களை இப்படி பேசுனது கிடையாது.
ஆம்பளைங்களை உரசிட்டு உட்காந்துருக்கோன்றாங்க.
லேடி police ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறாங்க எங்க எல்லாத்தையும்.
நாங்க
இதுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பா எங்களுக்கு பதில் சொல்லியே தான் ஆகணும். இதுக்கு மேலயும் நாங்க உயிரை தான் விடணும் கவர்மெண்ட் கிட்ட. நாங்க எல்லாருமே
எங்க படிப்பை தானே நாங்க கேட்கறோம், வேற என்னத்தை கேட்டுட்டோம் நாங்க இப்ப?
டெரரிஸ்ட் மதுபானத்துக்கு எல்லாம் முதலிடம் கொடுக்குற கவர்மெண்ட் இதுக்கு ஏன் முதலிடம் கொடுக்க மாட்டேங்குதுன்னு எங்களுக்கு தெரியல. இன்னமும் படிப்பை தான் நாங்க கேக்குறோம், வேற எதுவுமே நாங்க கேட்கல இன்ன வரைக்கும்.
எங்க காலேஜ்ல தப்பு பண்ணவங்க மேனேஜ்மெண்ட்ல ஆறு பேர்த்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒருத்தரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு மீதி பேர்த்த விட்டுட்டாங்க. நாங்க என்ன தப்பு பண்ணோம் எங்களை அரெஸ்ட் பண்ணிருக்க?
எ- எதுக்கு எடுத்தாலும் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க.
நாங்க இனி யாரை தான் போய் கேட்போம்னு எங்களுக்கு தெரியல.
அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறது மட்டும் இல்லாம பொண்ணுங்கள்ட்ட ரொம்ப தகாத முறையில் நடந்துக்கிறது. லேடி police ரொம்ப மட்டமான வார்த்தையை பொண்ணுங்கள்ட்ட பேசுறாங்க.
ஆம்பளைங்களை உரசிட்டு உட்காந்துருக்கேன்.
police தான் என்னன்னாலும் செஞ்சிடலாமா?